அத்தியாயம் 11. இப்படியான ஒரு நாளில் யதார்த்தமாய் ஆதவன் பாட, அது அப்பக்கமாய் யாரையோ சந்திக்க வந்து கிளம்பிய தயாரிப்பாளரின் காதில் விழுந்தது. உடனடியாக அவனை அழைத்து விசிட்டிங் கார்டை கொடுத்து நாளைக்கு ஆதவனை அவரின் ஆபீஸிற்கு வர சொல்லி கிளம்பினார் அவர். கையும் ஓடவில்லை, காலும் ஓடிடவில்லை ஆதவனுக்கு. போனை போட்டான் நாயகன் அவன் சௌமிக்கு.
சொல்லாதவா சௌமி, ப்ரொடியூசர் ஒருத்தர் நாளைக்கு என்ன அவர் ஆஃபீஸ்க்கு வர சொல்லியிருக்காரு. Wow director Aadhavan, congrats. என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்க, இன்னைக்கு ட்ரீட் என்னது என்றவள் பூரிக்க, சீக்கிரம் வீட்டுக்கு வரீங்களா சௌமியா மேடம்? உங்க முகத்தை சரியா பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது.
ஆதவனின் குரலோ சொல்லியது அவன் கொண்ட ஏக்கத்தை.
வந்துடுறாதவா 6 மணிக்கெல்லாம்
சொன்னவள் குரல் கூட ஏனோ சுணங்கியது. இருவரின் இரவும் ரெஸ்டாரண்ட் ஒன்றில் மகிழ்ச்சியாய் கழிந்தது. சுவையான உணவுகளை ருசித்தவர்கள் பின் வீடு திரும்பி அவரவர் அறைக்குள் தஞ்சம் கொண்டனர். இத்தனை நாள் கொண்ட பிரார்த்தனை வீணாகிடவில்லை என்ற நிம்மதியில் துயில் கொண்டாள் மாதங்கி அவள். ஆதவனோ சாமர்த்தியமான அதிர்ஷ்டம் என்றெண்ணி நித்திரை கொண்டான். நிறையுமா ஆதுரம்?
உள்ளம் மருகும் காதல் கதைகளை கேட்டிட வேண்டுமா? இனம் புரியா புன்னகை ஒன்றை இதழோரம் கொண்டிட வேண்டுமா? மறவாது சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திடுங்கள் எமி தீப்ஸ் ஆடியோ நாவல் சேனலில்.